எங்க ஆத்தா நிலத்துல வேலை பார்த்து 50 பேர் தோட்டத்துல வேலை செய்யறாங்க. 50 பேருக்கு இந்த கேஷ்லெஸ் எக்கனாமி எப்படி சம்பளம் கொடுக்க? எங்க அப்பத்தா எங்க ஆத்தாலாம், எங்க அப்பத்தா ஒரு பசுமாடு வச்சு அந்த பசுமாடை மேய்ச்சி மேய்ச்சி அது 1 லிட்டர் பால் கறக்கு. அந்த தெருவுல இருக்கிற 10 வீட்டுக்கு ஊத்துது. நாங்க என்ன 1 லிட்டரே வாங்குறது இல்ல, 100 மில்லி ஊத்து பெரியத்தா, ஒரு 200 மில்லி ஊத்து, ஒரு 50 இப்படித்தான் ஊத்தும். அது மரக்காப்படியில காசை போட்டு விட்டுருவாங்க. இப்ப அந்த 1 லிட்டர் பசும்பாலை வந்து அந்த தெருவுல வித்து அந்த தெருவுக்கு தேவையான அந்த மக்களுக்கான பாலின் தேவையை நிறைவு செய்து, இது தற்சார்பு. அந்த தெருவிலே சந்தை முடிச்சிருது. இந்த பால் ஊத்த காசுல எங்க அப்பத்தாவுக்கு கத்தரிக்காய் தக்காளி இருக்காது, அந்த காசுல எய்த்த விட்டு இருந்து கத்தரிக்காய் தக்காளி வாங்கிக்கிறோம். இந்த வாழ்க்கை முறைதான் தற்சார்பு. இதுதான் தற்சார்பு பொருளாதாரம். உனக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான். என் தோட்டத்துல முருங்கைக்காய் இருக்கு, ஆனா எனக்கு முருங்கைக்காயை அவனு கொடுத்துட்டு அவன் தோட்டத்துல வந்த மாங்காயை நான் வாங்கி கொள்வதுதான் தற்சார்பு. இதை தகர்க்கிறதுக்கான வேலை தான் இந்த கேஷ்லெஸ் எக்கனாமிங்கிறான்.